ஆறாவது விஷயம் 1 5:18. இதே 1வது யோகான் 5:18. 5:18.
தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று அறிந்திருக்கிறோம்.
ஆ ஆ
தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான்.
போதும். தேவன் மூலம் பிறந்தவனாமா தன்னை தான் காத்து கொண்டு இருப்பானாமா. அதான் சொல்லுது, வாசிங்க மாடி.
தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று அறிந்திருக்கிறோம்.
ஆ ஆ ம் போதுங்க.
தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான்.
தன்னை என்ன பண்ணிக்கிறாமா? காத்து கொள்வானாமா. புரியுதா? நீ உண்மையா தேவனை பிறந்திருந்தா உங்களோட மனசுக்கு என்ன இருக்கு? நான் யாரு? தேவனுடைய பிள்ளை, நான் தேவனோட மகன், தேவனுடைய பிள்ளை. நான் எப்படி இருக்கணும்? எல்லாத்துக்கும் மாதிரி இருக்கக்கூடாது. நான் பல நேரத்துக்கு போகக்கூடாது, பலான காரியம் செய்யக்கூடாது, அங்க செய்யக்கூடாது, இது பேசக்கூடாது, இது பார்க்கக்கூடாதுங்கிற என்ன இருக்கு உங்களுக்குள்ள மனசு இருக்கு. நீனே காப்பாத்திக்குவ. உதாரணத்துக்கு ஒரு நல்ல ஒயிட் ட்ரெஸ் நான் போட்டுக்கிட்டு, வெள்ளை துணி நான் போட்டுக்கிட்டேன், நல்லா தக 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 நல்லா எப்படி இருக்குது பார்க்குறவங்களுக்கு, எவ்வளோ அழகா இருக்குது. அப்ப நான் என்ன பண்ணுவேன்? நம்ம இஷ்டம் மாதிரி போயிருமா? நம்ம ஜாக்கிரதையா போவோம். நம்ம எங்க காலை வைக்கிறோமோ, எங்க நடக்கிறோமோ, எங்க உட்கார்றோமோ எல்லா விதம் என்ன பண்ணுவேன்? ஜாக்கிரதை, அழுக்காவாம மறுபடி போயிட்டு வீட்டுக்கு வர மட்டும் கூட என்ன பண்ணுவோம்? ஜாக்கிரதையா பாதுகாப்போம். அந்த மாதிரி அதை கழட்டி நல்லா ஜாக்கிரதையா என்ன பண்ணுவோம்? வைப்போம். அதே மாதிரி தேவன் மொழி பிறந்தவங்க என்ன பண்ணுவாங்களாமா? அவங்க அவங்க காத்து கொள்ளுவாங்க. அவங்க ஜாக்கிரதையா இருப்பாங்க. நான் கடவுள் பிள்ளை, இது மாதிரி இனிமேல இது இத்தனை நாள் வாழ்ந்த மாதிரி நான் என்ன பண்ண முடியாது, வாழக்கூடாது. இத்தனை நாள் நான் பேசுன மாதிரி பேசக்கூடாது. யாரோ சண்டை வாங்கினாலும் அவங்க கூட போகக்கூடாது, அவங்க போகக்கூடாது. இங்க என்ன பண்ண அவனவன் என்ன பண்ண ஜாக்கிரதையா இருப்பாங்கிற இருந்தா எங்க கர்த்தரோட வசனம் சொல்லுது. அதனால தான் தியானம் பண்ணாலும் அவன் என்ன பண்ணுவானம்மா? காத்து கொள்ளுவான். உங்களுக்கு வசனம் நம்மளுக்கு தெரியுது. ஏழாவது 5:4 வாசிங்க. 5:4 வாசிட்டுமா? 5:18.
1018.
18 ஆயிடுச்சா?
4 வாசிக்கணும். 4 வாசிக்கணும்.
4. இன்னொரு வசனம், இன்னொரு காரியம் இங்க இருக்குது. 18 வாசிங்க மாட்டி.
5.
5:18.
தேவனால் பிறந்தவன் எவனும் பாவம் செய்யான் என்று அறிந்திருக்கிறோம். தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான்.
காக்குற என்ன?
பொல்லாங்கன் அவனை தொடான்.
இன்னொரு என்ன, எப்பைத்து நீனே என்ன பண்ற? காத்து கொள்றையோ அப்ப சத்ருவு உன்னை பொல்லாத என்ன பண்ணா தொட மாட்டானாமா. உங்களோட ஜாதி நீ இருந்தாக்க அவங்ககிட்ட உங்ககிட்ட வரமாட்டான்.
நம்ம பேர் அவங்க ஜாக்கிரதை விட்டு அடிச்சு இன்னொரு ஜாக்கிரதை பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, போய் பிசாசுக்கு இடம் கொடுத்துடுவாங்க. அதனால நம்ம எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும். நீ ஜாக்கிரதையா இருந்தாக்க, நீ காப்பாத்திக்கிட்டாக்க, நான் கடவுள் புள்ள, நான் கடவுள் மேல பிறந்தவேன்னு நீ ஜாக்கிரதை இருந்தாக்க உன்னை யார் தொட மாட்டாங்க? பொல்லாதவன் பிசாசு என்ன உன்னைய தொட மாட்டான். பிசாசு கிட்ட வருதுன்னு அர்த்தம் என்னன்னா நீ ஜாக்கிரதையா இல்லைன்னு அர்த்தம். இது நல்லா புரிஞ்சுக்கணும். நான் நாலா நெக்ஸ்ட் 5:4.
தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்.
யாரைத்தே தேவனை பிறந்தாங்களா என்ன பண்ணுவாங்களாமா? உலகத்தையே ஜெயிப்பானாமா. என்ன ஜெயிப்பாமா? உலகத்தையே ஜெயிப்பான உலகத்துக்கு கொண்டு போயிடுவாங்களா? ஜெயிப்ப அர்த்தம் என்ன? உலகத்துல தேவ மூலியமா பிறந்தவனுக்கு இந்த உலகத்துல போராட்டம் இருக்குதுன்னு அர்த்தம். ஜெயம் சும்மா வருமாமா? ஜெயிக்குன்னு அர்த்தம் என்ன? ஏதோ போட்டியெல்லாம் போனாதான் ஜெயிக்க வார்ப்ப அப்படின்னு அர்த்தம் என்ன? இந்த உலகத்துல உனக்கு என்ன இருக்கு? போராட்டம்ங்கிறது இருக்கு. முதல்ல சரீரத்தோட போராடணும் இல்லைங்களா? சரீர இச்சைங்க என்ன வரும் பாரு, போராடணும். நெக்ஸ்ட் உலகத்தோட போராடணும், பிசாசியோட இத்தனை போராட்டம் இருக்குது இந்த உலகத்துல. நீ உண்மையா கர்த்தரை நம்பினாக்க உனக்கு போராட்டம் ஸ்டார்ட் ஆன மாதிரி கணக்கு. எனக்கு போராட்டம் இல்லைனாக்க நீ கர்த்தர், நீ யாரு? அதுல கர்த்தருக்கு பயனே இல்லைன்னு அர்த்தம். அதனால்தான் யாரைத்தே தேவன் மூலம் பிறந்திருக்கிறாங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்களாமா? உலகத்தைய ஜெயிக்கிறாங்களாமா. அந்த ஜெயம் என்ன தெரியுமா? விசுவாசம். என்ன விசுவாசம்? எம்மளுக்குள்ள இருக்கிற பெரியவர் அவர் உலகத்தையே ஜெயிச்சார், நானும் கூட உலகத்தையே ஜெயிப்பேன். வச்சனம் சொல்லுது இல்லையா? வச்சனத்துல என்ன இருக்கிறாரு? இந்த உலகத்துல உனக்கு என்ன வரு? கஷ்டங்கள் வரு, நான் உலகத்தையே ஜெயிச்சிருக்கிற కాబట్టి நீங்க என்ன பண்ணுங்க, தைரியமா இருங்க. உங்களுக்குள்ள இருக்கிறவரு உலகத்தில் இருக்கிற விட யாரு பெரியவர். அந்த விசுவாசம் என்ன உனக்கு ஜெயம் கொடுக்கும். உங்களோட மேல இல்ல விசுவாசம், யார் மேல விசுவாசம்? தேவன் மேல. நம்ம கர்த்தர் ஜெயிச்சவன் நம்மளுக்குள்ள இருக்கிறான். కాబట్టి அவர் என்ன பண்ணுவார்? என்னைய நடத்தி போய் பாருங்களா, விசுவாசத்தோட என்ன பண்ணுவ தெரியுமா? நீ போவ, உங்களோட வாழ்க்கைங்கிறது என்ன இருக்கு, ஒரு ஜெயமா போகும் லோகத்துல. நீ பயப்பட அவசரம் இல்ல, எதுக்கும் பயப்பட அவசரம் இல்லை. எந்த கஷ்டம், எந்த நோவு, எப்பேற்பட்ட இருந்தாங்க கூட நீ எதுக்குமே பயப்பட அவசரம் யாருக்கு இல்ல?
முடிவுல நீ இப்படி உயிரே போற கடமை வந்தாலும் சரி, நீ விசுவாசத்தை என்ன பண்ணக்கூடாது? விட்டடிக்கூடாது. ஹல்லேலூயா. என்ன விசுவாசம் இருக்கணும்ப்பா? இந்த சரீரத்தை விட்டு அடிச்சுட்டாக்க என்ன ஆகும்? இந்த மாம்சுக்தமான இந்த மரண சரீரத்தை விட்டு அடிச்சுட்டா எனக்கு என்ன இருக்குது? மரணம் இல்லாத ஒரு மகிமாவோட தேகம் இருக்குது. அந்த கர்த்தர்கிட்ட இருப்பேன். இங்க போய் விட்டாக்கா அங்க இருப்பேன். இந்த வீடு விட்டாக்கா இன்னொரு வீடு நம்மளுக்காக இருக்கு பரலோகத்துல. அந்த விசுவாசத்தோட என்ன பண்ணுவேன்? வாழ. அதனால தான் மரணத்துக்கு நீ என்ன பண்ண மாட்டேன், பயப்பட மாட்டேங்கிற விஷயத்தைய இந்த வச்சனம் மூலியமா நம்மளை கற்றுக் கொடுக்குது. முடிவில் இன்னொரு விஷயம் கற்றுக்கலாம். யோவான் சுவிசேஷம் 3:6-8 மட்டும் வாசிட்டு நம்ம ஜெபம் பண்ணிக்கலாம். யோவான் சுவிசேஷம் 3வது அதிகாரம் 8வது வசனம்.
காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்திலே வீசுகிறது, அதன் சத்தத்தை கேட்கிறாய்.
ம்
ஆகிலும் அது இன்ன இடத்திலிருந்து வருகிறது என்று இன்ன இடத்திற்கு போகிறது என்றும் உனக்கு தெரியாது.
ம் ம் ம்
ஆவியினால் பிறந்தவன் எவனோ அவனும் அப்படியே இருக்கிறான் என்றார்.
இங்க ஆவியில பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொல்லுது. எதோட எதோட நினைச்சு சொல்றாருன்னா காத்தோட நினைச்சு சொல்றார். காத்து எப்படியோ ஆமூலிங்க பிறந்தவங்க கூட அப்படியே இருப்பாங்க. ஆமா பாருங்க, காத்துங்கிறது கண்ணுக்கு தெரியறது இல்ல, தெரியுதா? வேணா காத்து மூலியமாதான் உலகமே மொத்தம் வாழ் உயிரெல்லாம் காத்து மூலியம் இருக்குது. அதே மாதிரி நீ 10 பேர் அறியாட்டிங்கோட உங்களோட மூலியம் 10 பேர் என்ன ஆகணும்? நித்திய ஜீவனை அடையணும், அப்படி சாட்சியா இருக்கணும்னு அர்த்தம். நாம காமிச்சிக்கிறது கிடையாது. நம்மள என்ன நம்ம காரியங்கள் எப்படி இருக்கணும்? காத்து மாதிரி இருக்கணும். நீ தேவனுடைய சக்திய உலகத்துக்கு என்ன பண்ணணும்? காமிக்கணும் இருக்கணும். அர்த்தம் புரிஞ்சுங்களா? அதே மாதிரி காத்துய யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. காத்து சொல்ல நம்ம விஷயம் இருக்குது, யாருமே என்ன பண்ண முடியாது, கண்ட்ரோல் பண்ணுவாங்களா? பண்ண முடியாது. அதனால உனியங்கோட யாரும் ஒன்றும் என்ன பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அது முடிஞ்சா ஆ மூலமே பிறந்தவனை என்ன பண்ண முடியாது, ஒருத்தருமே ஒண்ணுமே பண்ண முடியாது. வேணா அவன் மூலியமா அநேக காரியங்கள் இந்த உலகத்துல நடக்கும். ஹல்லேலூயா. புரியுதா சொல்றது? நீ உண்மையா தேவன் மூலம் பிறந்தவனா இருந்தா உன்னை யாருமே ஒண்ணுமே இந்த உலகத்தார் என்ன பண்ண முடியாது, பண்ண முடியாது. நம்பர் 1. ரெண்டாவது, உங்கள மூலியமா இந்த உலகத்துல அநேக காரியங்கள் நடக்கும். நம்புறீங்களா நம்பலையா? எந்த எனக்கு படுப்பு வராது, ஒண்ணும் வராது, ஏதோ பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் எனக்கு அது இல்லை. நீ கவனம் நம்புறதா என்ன உங்களோட மேல இந்த உலகத்துல இப்ப நீங்க இருக்கிறீங்க, அங்க உங்க மூலியம் காரியம் நடக்கு.
அதுக்காக என்ன பண்ணீங்க? கர்த்தர்களை ஜெபம் பண்ணணும். ஆக்காது நான் உங்களோட பிள்ளையா இருக்கிறவங்க பிறந்தோம். కాబట్టి இங்கே இருந்தா நான் ஒரு காத்து மாதிரி இங்க இருக்கணும். யாரும் யாரும் பார்க்காம இருக்கலாம், வேற எம்மோட மூலம் வேணா இங்க காரியம் நடக்கணும். அது நடக்கும் கம்பல்சரி. நீ இருக்கிற இடத்துல என்ன காரியங்கிறது நடந்து தீரும். அதனால்தான் காத்து எப்படி வருதோ எப்படி யாருக்குமே தெரியாது. வேணா அது மூலம் காரியம் மாத்திரம் நாம பார்க்க முடியும். அதே மாதிரி ஆவ மூலியம் பிறந்தவங்களோட அனுபவம் கூட அது மாதிரி இருக்கும் என்று வச்சனத்தில் நாம வாசிக்கிறோம். కాబట్టి உண்மையா தேவனுடைய பிறந்தவங்களோட அனுபவம் இது மாதிரி இருக்கு. இப்ப அனுபவம் நமக்குள்ள இருக்குதா இல்லையா நம்ம என்ன பண்ண இந்த கால நேரத்துல கத்துக்கணும். இந்த விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். புரியுதா? இசாக்கு எப்படி ஜனித்த மாதிரி நாம எப்படின்னா நாம அதே மாதிரி கத்துக்களை ஜனித்தோம். அதே மாதிரி உண்மையா தேவனுமே பிறந்தவங்க கூட ஏன்னா அந்த குணங்கள் எப்படி இருக்குமா கூட நம்ம அறிஞ்சிருக்கிறோம். அது மாதிரி நம்ம இருக்கிறோமா இல்லையா? இல்லாட்டி உண்மையா கர்த்தாவே எங்க மூலியமா இந்த உலகத்துல இல்லாட்டி எங்கக்குள்ள எங்க மூலியமா நடக்க வேலை காரியம் இது மாதிரி இருக்கும்னு எங்களுக்கு இன்னைக்கு ராத்திரி இன்னைக்கு இந்த காலையில நேரத்துல எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்குறீங்க. அவர் அது மாதிரி எங்க வாழ்க்கையில என்ன ஆகணும்? நான் கூட வாழணும். நான் கூட யாரு? உங்களோட மூலியமா பிறந்தவங்க. உங்களோட வித்து, உங்களோட வச்சனம்ங்கிற வித்து என்ன இருக்குது எனக்குள்ள இருக்குது. இந்த வச்சனத்துல எதை சொல்லியிருக்கிறோம் அந்த காரிய பிரகாரம் நாங்க வாழ்றதுக்கு அது எங்க மூலியம் இந்த உலகத்துல என்ன பண்ணணும்? வெளிப்பட கர்த்தாவே என்ன பண்ணாம ஜெபம் பண்ணிக்கலாம். கர்த்தர் இந்த வசனத்தைய ஆசீர்வதிப்பாராக. எல்லா கண்கள் மூடி ஜெபம் பண்ணலாம். Hallelujah, praise the Lord. Hallelujah. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எல்லாம் கூட கண்கள் மூலம். Hallelujah, thank you Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. ஏசப்பா நன்றி ராஜாவே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya. ஏசப்பா நன்றி, ஏசப்பா நன்றி. Hallelujah, thank you Lord. Hallelujah, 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 hallelujah. பிரியா சகோதரி சகோதரனே, இந்த காலையில் நேரத்துல கர்த்தரோட வச்சனம் நம் இன்னைக்கான வந்திருக்கிறது. Hallelujah, praise God. நாம் தேவ மூலியமா பிறந்தவங்களா இல்லையா என்று நம்ம நாம் பரிசோதனை பண்ணிக்கலாம். உண்மையா தேவ மேல பிறந்தவங்களா இருந்தா நாம வாழ்க்கை எப்படி இருக்குது? தேவ மூலியம் பிறந்தவங்களுக்குள்ள அவர் வித்து இருக்கிறது, அவர் விதை இருக்கிறது.
அவன் இயேசுதா கிறிஸ்து என்று விசுவசிப்பான் என்று நாம் அறிந்து, கர்த்தரோட விதை இருக்கிறதோ, கர்த்தரோட பிறந்திருக்கிறாங்களோ, அவங்க இயேசுதா கிறிஸ்து என்று விசுவசிப்பாங்க. பாபம் செய்ய மாட்டாங்க, எப்பவுமே பாவம் செய்ய மாட்டாங்க. பிரிய சகோதரி சகோதரன், உடம்புல வாழ்க்கை எப்படி இருக்கிறது? அவ்வளவு பேர் சொல்வார். தேவன் நீதிமான் என்று அறிஞ்சு அவனுக்கு ஒரு நீதி பண்ணுவார். ஹல்லேலூயா. நீதி பண்றியா நீ? Hallelujah. Thank you Jesus, thank you Lord. Hallelujah. தேவனை பிறந்தவன் தன சகோதரன் நேசிப்பான் என்று வசனம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து எப்படி அவர் சிசுவரை நேசித்தாரோ அதே மாதிரி அவர் மேலே பிறந்தவங்க எல்லாரும் கூட அது மாதிரி நேசிக்கணும் என்று வசனம் சொல்லுகிறது. Hallelujah, praise God. Hallelujah, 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 hallelujah. தேவனுமே பிறந்தவங்க யாரும் அவங்களுக்கு அவங்க காத்து கொள்வான். அதனால்தான் பிசாசு அவனை தொட மாட்டான். Hallelujah, praise the Lord. ஏசப்பா நன்றி, ஏசப்பா நன்றி. ஹalleluya, ஹalleluya. தேவன் மேல் பிறந்தவன் உலகத்தையே ஜெயிப்பான். Hallelujah, praise the Lord. இத்தனை நாள் நீ யாரோ, உங்களுக்குள்ள இருக்கிறது என்னமோ அறியாம இருந்திருந்தா இந்த காலையில் நேரத்துல கர்த்தர் நாம யாரு, நம்ம எப்படி பிறந்திருக்கிறோம், அவர்களே பிறந்திருந்தா நம்ம எப்படி வாழ்வாங்கிறது கர்த்தரோட வசனம் மூலம் நம்ம முன்னுக்கான அறிவிச்சிருக்கிறார். Hallelujah, praise the Lord, praise the Lord, praise the Lord. Hallelujah. ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Hallelujah, thank you Father. Hallelujah, praise God, praise the Lord, praise the Lord. Hallelujah. Thank you Jesus. Hallelujah. இந்த அனுபவம் நமக்கு இருக்குதா? இல்லாட்டி இன்னிலிருந்து அந்த அனுபவத்துல முன்னேற்பக்காக நம்ம கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கலாம். Hallelujah, praise God, praise the Lord. Hallelujah. ஏசையா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பரிசுத்தரா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே நன்றி. Thank you Jesus. Hallelujah, praise God, praise the Lord, praise.
தேவன் இந்த நாளில் நம்மளோட நம்மளை நேசித்து நம்மளோட பேசுகிற ஒரு வார்த்தை மூலமாக தேவனுடைய பிள்ளைகள் ஒரு லட்சணம்.
எப்படி இருக்க வேண்டும் என்பதை, தேவனால் பிறந்தவன் எப்படி ஜீவிப்பான் என்பதை தேவன் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்படியாக இந்த கடைசி காலகட்டங்களிலே ஜீவிக்கிற நாம் யார் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை நமக்கு தேவன் வெளிப்படுத்தி இருக்க, அப்படியாக நாம் இஸ்மவேலா கேத்துருவின் பிள்ளையோ அல்லது ஈசாக் போன்ற இந்த உலகிலே தேவன் நம்மளோடு பேசிய இது போன்று கர்த்தரால் பிறந்தவன் பாவம் செய்யான், தன்னை காற்றுக் கொள்ளுவான், அன்பு கூறுவான், பிறரை நேசிப்பான். அநேக விதமான காரியம் நாம் தெரிந்திருக்க பரலோகத்தின் பிதாவை தேவனுடைய நம்மளை ஒப்புக்கொள்ளும். ஆம் பிதாவே, கர்த்தர் இயேசு கிறிஸ்துவால் பிறந்தவர்கள் எப்படி வாழ்வார்கள், எப்படி இருப்பார் என்பதை எங்களுக்கு முன்னிட்டு நீர் ஆண்டவர். அப்படியாக நாங்கள் ஜீவித்தோம் இவ்வுலகிலே ஆண்டவரே உமக்கு சாட்சியாக ஜீவித்தோம். உம் வருகைக்காக நாங்கள் மாத்திரம் அல்ல ஆண்டவரே, அநேகரை ஆயத்தமாக்கத்தக்க கிருபை செய்யும் ஏசப்பா என்று அப்படியாக நம் தேவன் நம்மளோடு பேசுகிற காரியத்துக்கு ஆரம்பிக்கிறோம். சோத்ராம் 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 சோத்ராம். ஜெபம் செய்து கொள்வோம். பரிசுத்தமான எங்கள் பிதாவே, விண்ணையும் மண்ணையும் படைத்த பரலோகத்தின் ராஜாதி ராஜாவே, சோத்திரிக்கிறோம் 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 அப்பா. நீர் எவ்வளவு நல்லவராயிருக்கிறீர் சுவாமி ஆண்டவர் அப்பா. இந்த முதல் நாள் தினத்திலே அப்பா நீர் எங்களோடு பேசினீர் ஆண்டவர் அப்பா. எங்களுடைய சுபாவங்களை குறித்து நீர் பேசினீர் ஆண்டவர். ஆம் தகப்பனே அப்பா, இவ்வுலகில் நாங்கள் உம்முடைய பிள்ளை என்று சொல்ல அப்பா சோத்திரிக்கிறோம். என்ன தகுதி வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தகப்பனே அப்பா, அப்படியாக நாங்கள் எங்களை காற்றுக்கொண்டு அன்போடு தகப்பனை சோத்திரிக்கிறோம். பிறருக்காக சுவாமி ஆண்டவர் அப்பா சோத்திரிக்கிறோம் தகப்பனே அப்பா. ஆத்ம பாரம் அக்கறை உள்ளவர்களாக உலகிலே தகப்பனே உமக்கு சாட்சியாக ஜீவிக்க எங்களுக்கு கிருபை செய்யும் ஆண்டவர் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே சோத்திரிக்கிறோம் அப்பா. நினைவு கூர்ந்து கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் கூட அப்படியாக நீர் முத்திரித்து சாமி, கிறிஸ்துவால பிறந்தவர்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதை நிரூபிக்கத்தக்கதாக ஒவ்வொரு பிள்ளையாக நீர் ஆசீர்வதிக்குமாறும் ஆண்டவர் அப்பா சோத்திரிக்கிறோம். நம்முடைய கரங்களுக்கு ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி அப்பா. சோத்திரிக்கிறோம். மீண்டுமாக சுவாமி நாங்கள் உம்முடைய சந்நிதியை கூடத்தக்க இந்த முதல் நாள்ல கிருபை செய்யுமாறும் இன்னும் வரவேண்டிய கூட வேலை தகப்பனப்பா மாலை நேர காலங்களில் நடத்துமாறும் சுவாமி உம்முடைய கரங்களுக்கு ஒப்பு கொடுத்து சாமி ராசன் நடத்தி கனமடைமாறும் கர்த்தர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் கேட்கிறேன் நல்ல பிதாவே.
ஆமென்.